பார்த்தீங்களா, பைக்கில் இப்போ தான் எடுத்துகிட்டு வரேன். தென்னங்கிழங்கு ஃப்ரெஷ்ஷு, வாங்கினது கிடையாது. ஃப்ரெண்டு ஒரு தம்பி வெட்டி கொடுத்தான். நை bye. Style and coffee cappuccino
M M for McDonald's.
M for Mac.
It's in a capu, capu.
ம் Gap cappuccino.
Ballerina cappuccina.
இந்த ஸ்ட்ராபெரிங்க கிடைச்சா சொல்லுங்கண்ணா. பார்த்தீங்களா, ஸ்ட்ராபெரி நல்ல colourful சிக்கன் ரோஸ்ட், veg biryani, chicken roast,
இவனே உண்டாக்குனதாங்க அப்படி தெரியுமா? இவனே உண்டாக்குனதாங்க.
பன்னும் ஹோம்மேட் கேபிச்சினோ. இதுதான் என்ன டின்னர். கேபிச்சினோ நம்ம கையால் பண்ணது, மிஷினில் பண்ணது. Okay, bye. பார்த்தீங்களா, பைக்கில் இப்போ தான் எடுத்துகிட்டு வரேன். தென்னங்கிழங்கு ஃப்ரெஷ்ஷு, வாங்கினது கிடையாது. ஃப்ரெண்டு ஒரு தம்பி வெட்டி கொடுத்தான். நை பை. கொம்புச்சா ஏற்கனவே பண்ணி வீட்டிலே பண்ணலாம். இது இன்னைக்கு எல்லாருக்குமே பயங்கர புதிய ஒரு ட்ரிங்க் மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, இது ஆதி காலத்துலேருந்தே இருக்குது. இது என்னென்னா அந்த டைஜ டைஜஷன் பிரச்சனை, சில சிலவங்களுக்கு வந்து டைஜஷன் பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கு நல்லது. திருப்பி இந்த ஸ்டொமக்கெல்லாம் பெருசாக க கம்மியாகும்லாம் சொல்லுவாங்க, தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்க.
Mm, marshmallow.
சக்கைன்லாம் சொல்லுவாங்களே, வறுக்க சக்கை நல்லா பழுத்துருக்கு, நீ தான் கட் பண்ணி சாப்பிடணும். இந்த ஸ்ட்ராபெரிங்க கிடைச்சா சொல்லுங்கண்ணா. பார்த்தீங்களா, ஸ்ட்ராபெரி.